Welcome to Jothima family Tamil. என்னங்க எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்பவே நல்லாயிருக்கோம். நீங்களும் உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாருமே ஹாப்பியாகவும் ஹெல்த்தியாகவும் இருப்பீங்கன்ற நம்பிக்கையோடு இன்றைக்கி இந்த விளாக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கான விளாக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நைட் ருட்டீன் தான். ஸ்கூல்லேருந்து வந்த பிறகு என்னோடய ருட்டீன் ஒர்க் என்ன அப்படிங்கிறது தான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். அதோட இது வெள்ளிக்கிழமை நைட் எடுத்துகிட்டு இருக்கேன். சனிக்கிழமை காலையில் வந்து டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் வந்து போக போகிறேன். எக்ஸாம் எப்படி இருந்தது அப்படிங்கிறதையும் உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். என்னடா இது வெள்ளிக்கிழமை அதுவுமா நான்வெஜ் சமைச்சிட்ருக்கேனேன்னு பார்க்குறீங்களா? ஒன்றும் இல்லைங்க, ஒரு ரெண்டு வாரமாக வந்து நான்வெஜ் எடுக்கவே இல்லை. ஏன்னா அப்புக்குட்டிக்கு வந்து அம்மா போட்டுட்டு இருந்தது. அதனால் அந்த டைமில் இந்த மாதிரி நான்வெஜ் எல்லாம் கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறதுனால ஒரு டூ வீக்ஸாகவே நான்வெஜ் எடுக்கவே இல்லை. அதனால தான் வந்து இன்றைக்கி ஃப்ரைடேவாக இருந்தாலும் பரவாயில்லன்னு எடுத்தாச்சு. சனிக்கிழமை நான்வெஜ் சாப்பிட மாட்டோம். அது மட்டும் இல்லாமல் இன்னும் ரெண்டு நாளில் புரட்டாசி மாதம் பிறக்க போகுது இல்லைங்களா? புரட்டாசி மாதம் முழுக்கவே வந்து நான்வெஜ் வந்து எடுத்துக்க மாட்டோம். அதனால தான் சரி இன்றைக்கி வந்து சிக்கன் வாங்கிட்டு வந்து செஞ்சிடலான்னு சொல்லிட்டு சிக்கன் கிரேவி பண்ணிகிட்ருக்கேன். ஆக்சுவலாக சிக்கனை வாங்கிட்டு வந்ததுக்கு ரீசனே வந்து பிரியாணி பண்ணலாம் அப்படிங்கிறதுனால தான். ஸ்கூல்லேருந்து வந்த பிறகு ரொம்ப வந்து பசியாக இருக்குன்றதுனால நான் வந்து போண்டா செஞ்சு கொடுத்துட்டேன், கீரை போண்டா. அதனால் கீரை போண்டா சாப்பிட்டுட்டு பிறகு அதுக்கப்புறம் பிரியாணி செஞ்சு தம் பிரியாணி தான் பண்ணோன்னே. அதை பண்ணி முடிச்சுட்டு நைட்டு சாப்பிட்றதுக்கு கண்டிப்பாக வந்து ரொம்ப லேட் ஆயிரும் அப்படிங்கிறதுனால ரொம்ப ஹெவியாக வேணான்னு சொல்லிட்டு அந்த லெக் பீஸ் எல்லாம் போட்டு ஒரு கிரேவி மாதிரி பண்ணிட்டேன். அதோட தோசை ஊற்றி கொடுத்துட்டேங்க. ரொம்பவே சூப்பராக இருந்தது. வீட்டுக்குள்ளே இருக்கிற பிளான்ட்டுக்கெல்லாம் வந்து எப்போ வந்து வாடின மாதிரி ஆயிடுதோ அப்போ தான் தண்ணியே விடுவேனே. ஏன்னா மேலும் மேலும் நம்ம தண்ணி ஊற்றிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா அது வீட்டுக்குள்ளே தான் இருக்குது. அதனால வந்து ஒரு மாதிரி ஆயிரும் செடியெல்லாம். அதனால் ஃபுல்லாக ட்ரை ஆன பிறகு நல்லா காஞ்ச பிறகு தான் வந்து தண்ணியெல்லாம் ஊற்றுவாங்க. வெளியில் வந்து வெளியில் இருக்கிற செடிக்கு டூ டேஸ் ஒன்ஸ் வந்து நான் மோட்ரு போட்டு தண்ணி பிடிப்பேன் இல்லைங்களா? நாங்கள் குடிக்கிற தண்ணி வந்து ஆர்ஓ வாட்டர் வந்து யூஸ் பண்ணுறது கிடையாது. போர்வெல் வாட்டர் தான், ஃப்ரெஷ் வாட்டர் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அந்த டைமில் வெளியில் இருக்கிற செடிக்கு எல்லாத்துக்கும் தண்ணியெல்லாம் விட்டுடுவேன். பாத்திரம்லாம் கழுவி வச்சுட்டேன். ஏன்னா நாளைக்கு காலையில் எக்ஸாம் டியூட்டி போகணும். எக்ஸாம் டியூட்டி வந்து செவன் தேர்ட்டிக்கெல்லாம் வந்து கிளம்பினேன் அப்படின்னா தான் என்னால் எயிட் ஓ கிளாக்லாம் வந்து சென்டருக்கு போக முடியும். ஏன்னா எட்டு மணிக்கெல்லாம் வர சொல்லியிருக்காங்க. மகா அப்பா குரூப் டூ எக்ஸாம் வந்து அப்ளை பண்ணியிருக்காங்க. அவர் எப்படி எழுதியிருக்காருன்னு தான் அவங்க கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். அதுவும் இல்லாமல் வந்து நான் வந்து எக்ஸாம் டியூட்டிக்கு போகிறேன் இன்விஜிலேட்டராக. மகா அப்பா வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாமுக்காக போகிறாரு. கிட்டத்தட்ட வந்து இது second time T N P S C group two exam apply பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட்டு ஒரு எக்ஸாம் அப்ளை பண்ணிவிட்டு ப்ரிலிம்ஸ் பாஸ் பண்ணிவிட்டு மெயின்ஸில் வந்து பார்த்திங்கன்னா கிளியர் பண்ண முடியாமல் போயிடுச்சு. இந்த முறை வந்து ஓரளவுக்கு பரவாயில்லைங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. பார்ப்போம்.
நைட்டு வந்து சம் சாப்பிட்றதுக்கு முன்னாடியே என்வி செஞ்சுருக்கேன் இல்லையா, அதனால் சாப்பிட்றதுக்கு முன்னாடியே வந்து பூஜை ரூமில் விளக்கெல்லாம் குளிர வச்சுட்டு லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிட்டேன் அப்படின்னா நல்லாயிருக்கும். ஏன்னா நான்வெஜ் சாப்பிட்ட பிறகு பூஜை ரூமுக்குள்ளே வந்து வரமாட்டேன். அதனால் வந்து இப்போவே வந்து விளக்கெல்லாம் குளிர வச்சுட்டு பூஜை ரூமில் லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் போயிட்டு சாப்பிட்லான்னு சொல்லிட்டு பூஜை ரூம் வந்திருக்கேங்க. லைட் எல்லாமே ஆஃப் பண்ணிட்டேன் அப்படின்னா ஒரே ஒரு சின்ன லைட் இருக்கும், அந்த லைட் மட்டும்தான் போட்டு விடுவேன் நைட்டில். டைம் ஆயிடுச்சு. காலையில் வந்து பார்த்திங்கன்னா சமைக்கிறதுக்கு நேரம் இருக்காது. அதனால் வந்து சீக்கிரமாகவே எந்திரிக்கணும். எனக்கு இந்த மாதிரி டியூட்டி டைம், எக்ஸாம் டியூட்டி வந்துடுச்சு அப்படின்னாவே எனக்கு சரியாக தூக்கமே வராது. நாலு மணிக்கெல்லாம் எனக்கு வந்து முழிப்பு வந்துருங்க. ஏன்னா வந்து டைமுக்கு போகணும் இல்லையா, அதனால். இது என்னன்னு பார்க்குறீங்களா? ஹனி பாட்டில் தாங்க. இந்த தேன் வந்து மலைத்தேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மலைவாழ் மக்கள்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து மலையில் வந்து தேனெல்லாம் ரெடி பண்ணி அதெல்லாம் வந்து எனக்கு ஒரு நாலு மாதத்துக்கு ஒரு முறை வந்து கொண்டு வந்து கொடுத்துட்டு போவாங்க. எனக்கு இல்லை எனக்குன்னு இல்லைங்க, நிறைய டீச்சர்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து கொடுத்துட்டு போவாங்க. ஈவினிங் ஸ்கூல் விட்ட பிறகு தான் வந்து பார்த்திங்கன்னா வருவாங்க. வந்த பிறகு தான் வாங்குவோமே. வெளியில் என்ன தான் நம்ம வந்து காசு கொடுத்து வாங்கினோம் அப்படின்னாலும் பெரிய பெரிய பிராண்ட் அப்படின்னு சொல்லிட்டு நம்பி வாங்குகிறோம். அதுலேயும் கலப்படங்கள் இருக்க தான் செய்யுது. அதுக்கு பதிலாக நாம் இந்த மாதிரி ரொம்ப கஷ்டப்படுறவங்கக்கிட்ட வாங்கினோம் அப்படின்னா அவங்களோட லைஃப்க்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நமக்கு ஏதோ ஒரு சின்ன ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும். அப்படிங்கிறதுனால தான் நான் ரெகுலராகவே தேன் வந்து அந்த அண்ணா கிட்ட வாங்கிட்டு இருக்கேன். ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருஷம் கிட்ட வரைக்கும் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஒரே ஒரு தேன் பாட்டில் வந்து ஒரு வருஷம் வரைக்கும் கூட முன்னாடியெல்லாம் யூஸ் பண்ணியிருக்கேன். அது வந்து பார்த்திங்கன்னா எதுவுமே கீழே வந்து அந்த வெள்ளை வெள்ளைப்பாகெல்லாம் இருக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரியெல்லாம் எதுவுமே எனக்கு இந்த மாதிரிக்கும் அந்த மாதிரி தோணதே கிடையாது. ரொம்பவே நல்லா தான் இருக்கும். ஒரு வருஷம் வரைக்கும் கூட கெட்டு போகாமல் இருக்கும். ப்ரெட்டெல்லாம் வச்சு நாங்கள் சாப்பிட்றோம் அப்படின்னா அதுக்கெல்லாம் வந்து இந்த ஹனி ஜாம் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா யூஸ் பண்ணி சாப்பிடுவோம். ரொம்ப சூப்பராக இருக்கும். சின்ன சின்ன குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து பேச்சு வரல அப்படின்னா அந்த தேனெல்லாம் கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் இது இதுக்கு மட்டும் இல்லாமல் ப்ரெட்டுக்கு மட்டும் யூஸ் பண்ண மாட்டோம். சப்பாத்தி, தோசை இந்த மாதிரியான ஐட்டம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ சளி இருமல்லாம் வந்துருச்சு குழந்தைங்களுக்கு அப்படின்னா தூதுவளை பவுடர்லாம் வாங்கி வச்சுப்பேன். அதில் தேனில் வந்து நல்லா குழச்சி கொடுத்தோம் அப்படின்னா குழந்தைங்களுக்கு அந்த இருமல் சளியெல்லாம் வந்து சீக்கிரமாக சரியாயிடும். அதனால் மருத்துவ குணங்கள் வந்து அதிகமாக இருக்குன்றதுனாலே நான் ரெகுலராக வாங்கிட்டுருக்கேன். ஒரு பாட்டில் அப்பா கொடுத்துருவேன், ஒரு பாட்டில் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் யூஸ் பண்ணிப்போம். அவங்கக்கிட்ட பாட்டில்லாம் இல்லாதனால இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பாட்டிலில் வந்து அவங்க வந்து கு கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் நான் வந்து வேறு பாட்டிலில் வந்து அதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுப்பேன். லஞ்ச் பேக்கில் இருக்கிற எல்லா பாத்திரமும் எடுத்து வச்சுட்டு நைட்டு வந்து பாத்திரம் கழுவிட்டு படுக்கலான்னு நினச்சேங்க. ஆனால் முடியவே முடியல, ரொம்ப டயர்டாயிடுச்சு. அதனால் வந்து பாத்திரம்லாம் எடுத்து வச்சுட்டு அந்த பேஸ்கெட்டில் இருக்கிற பாத்திரம் வந்து எடுத்து அடுக்கிட்டேன். ஏன்னா காலையில் பேஸ்கெட் ஃப்ரீயாக இருந்ததுன்னா காலையில் நம்ம சமைச்சிக்கிட்டே வந்து பாத்திரமும் வந்து கடகடன்னு வாஷ் பண்ணி போட்டுடலாம் அப்படிங்கிறதுக்காக நைட்டு கொஞ்சம் குயிக்காகவே போய் தூங்கிட்டேன். மகா அப்பா மட்டும் நைட்டு ஒரு பதினொன்றரை பன்னெண்டு மணி வரைக்கும் படிச்சுட்டு இருந்தாங்க. நான் வந்து தூங்கிட்டேன்.
விளக்கெல்லாம் குளிர வச்சுட்டு வெளியே வந்து பார்த்திங்கன்னா லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு வந்துட்டேன். அதுக்குள்ளே சிம்மில் வச்சுட்டு போயிட்டு இருந்தேன். ரொம்பவே சூப்பராக கிரேவி வந்து சரியாயிடுச்சு. இன்னும் கொஞ்ச நேரம் கொதிக்க விட்டோம் அப்படின்னா நல்லா வந்து அந்த கன்சிஸ்டன்சி நல்லாயிருக்கும். தோசைக்கு சாப்பிடவும் நல்லாயிருக்கும். சனிக்கிழமை சனிக்கிழமை கண்டிப்பாக வந்து இந்த நான்வெஜ் வந்து மிச்சம் இருக்கவே கூடாது. அதனால் வந்து கூடுமான அளவுக்கு நான் எதுவுமே வந்து தேங்காயெல்லாம் அரைச்சி விடாமல் வெறும் குழம்பாவே வச்சுருக்கேன். அதனால தான் சீக்கிரம் காலி ஆகிடுங்கிறதுனால நம்ம வீட்டு பப்பிக்கும் ரெண்டு லெக் பீஸ் வந்து போட்டாச்சு. செமையாக சாப்பிட்டான். வெள்ளிக்கிழமை நைட் ருட்டீன் ரொம்ப சிறப்பாக முடிஞ்சுது. நல்லா சாப்பிட்டாச்சு. அதோட வந்து ஒரு டென் ஓ கிளாக்லாம் போய் படு படுத்துட்டேன். இது வந்து சனிக்கிழமை காலையில் வந்து வேலை பண்ணிக்கிட்டு இருக்கேங்க. காலையில் ஒரு நாலரை மணிக்கு போலெல்லாம் வந்து எந்திரிச்சிட்டேன். எந்திரிச்சிட்டு கொஞ்ச நேரம் வாக்கிங் போயிட்டு வெளியெல்லாம் வாசல்லாம் பெருக்கிட்டு அதுக்கப்புறம் தான் கிச்சனுக்கே வந்தேனே. கிச்சனுக்கு வந்து முதல்ல அரிசி ஊற போட்டுட்டு சாம்பாருக்கு வந்து பருப்பு போட்டுட்டேன். பக்கத்துலேயே வந்து இட்லி தோசைக்கு வந்து மாவு நல்லா வந்து ஃபுல்லாக கரைச்சி வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் பாத்திரம் கழுவுனேன். கடகடன்னு பாத்திரத்தை கழுவிட்டு சாதம், சாம்பார், இட்லி இட்லி செய்யலான்னு நினச்சேன். பட் வந்து வேணான்னு சொல்லிட்டா மகா பாப்பா. அதனால் தோசை ஊற்றுறேன்னிட்டா. இன்றைக்கி காலேஜ் லீவ் பாப்பாவுக்கு தோசை ஊற்றி கொடுத்துட்டா. நான் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு தோசை எடுத்துக்கிட்டு லஞ்ச் பாக்ஸ் எடுத்துகிட்டு நான் வந்து கிளம்பிட்டேன். மகா அப்பா வந்து எயிட் தேர்ட்டிக்கெல்லாம் வந்து அவங்க வந்து இருக்கணும் ஸ்கூலில். நான் வந்து பார்த்திங்கன்னா செவன் தேர்ட்டிக்கு கிளம்பிட்டேங்க. மகா அப்பா வந்து எக்ஸாம் எப்படி எழுதிட்டு வந்தார் அப்படிங்கிறத நான் போயிட்டு வந்த பிறகு உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். டியூட்டி முடிச்சுட்டு வர்றதுக்கு ரெண்டரை ரெண்டே முக்கால் போல் ஆயிடுச்சுங்க. எப்போவுமே ஸ்கூல் வந்து பார்த்திங்கன்னா லன்ச் பெல் டுவெல் தேர்ட்டிக்கெல்லாம் வந்து அடிச்சிடுவாங்க. சாப்பிட்ருவோம். அன்றைக்கி வந்து ரெண்டரை மணிக்கு வந்து சாப்பிட்டு ஒரு சரியான தலைவலி. அதோடு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்ச நேரம் நல்லா வந்து ரெஸ்ட் எடுத்துட்டேன். மகாப்பா வந்து கேட்டேன். ரொம்ப வந்து தெரிஞ்ச கொஷின்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து கொஷினுக்கு பக்கமாக வந்து தப்பாயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தார். அவங்க வந்து பார்த்திங்கன்னா என்ன எடுத்திருக்காங்கன்னா ஆப்ஷனல் லாங்குவேஜ் வந்து இங்கிலீஷ் எடுத்திருக்காங்க. இங்கிலீஷில் வந்து ஒரு நைன்ட்டி கொஷின்ஸ் வந்து ஓரளவுக்கு நான் கரெக்டாக போட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். அதுக்கப்புறம் வந்து கீஸ் எல்லாம் வந்துச்சு இல்லைங்களா, அதெல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு ஒரு இன்னும் ஒரு ஏழு எட்டு கொஷின் வந்து எனக்கு லாங்குவேஜ்லேயே வந்து அடிபட்டுற மாதிரி இருக்குது, ஒரு எயிட்டி ஃபைவ் கிட்ட தான் வரும் மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னார். இந்த முறை ட்விஸ்ட் பண்ணி வச்சுருந்தாங்க பார்த்தீங்களா கொஷின் பேப்பரில். ஃபஸ்ட்டு எப்போவுமே லாங்குவேஜ் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் வந்து ஜென்ரல் ஸ்டடீஸ் கொடுத்துருப்பாங்க. இந்த முறை வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஜென்ரல் ஸ்டடீஸை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட லாங்குவேஜ் ஜென்ரல் லாங்குவேஜ் வந்து கேட்டிருந்தாங்க.
நிறைய பேருக்கு வந்து கன்ஃபியூஸ் ஆகிடுச்சு. அங்கே ஹால்லேயே வந்து நிறைய பேர் கேட்டாங்க, கொஷின் பேப்பர் ஏதாச்சும் மாறி வந்துருச்சாங்க மேடம் அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை, நீங்கள் பொறுமையாக வந்து செக் பண்ணி பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நான் நிறைய பேருக்கு சொன்னேன். அப்புறம் பார்த்தா பேக் சைடில் தான் கொடுத்துருந்தாங்க. ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே ஜென்ரல் ஸ்டடீஸ் தான் வந்து கொடுத்துருந்தாங்க. மேக்ஸும் வந்து பார்த்திங்கன்னா ஒரே இடத்துல ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் கொஷின் கேட்காம நடுவில் நடுவில் ஸ்கிப் பண்ணி இங்கே ஒரு பத்து கொஷின், அதுக்கப்புறம் ஒரு பத்து கொஷின் சோஷியலில் ஜென்ரலாக கேட்டுட்டு அதுக்கப்புறம் திரும்ப ஒரு பத்து கொஷின் மேக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. நிறைய கொஷின்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து நல்லா படித்து பார்த்துட்டு அந்த அப்ளிகபிள் கொஷின் மாதிரி வந்திருந்தது. இந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட் கொஷின்ஸே நிறைய வந்திருந்தது. நம்ம ஒரு விஷயத்தை படித்தோம் அப்படின்னா நல்லா டெப்த்தாக படித்தோம் அப்படின்னா மட்டும்தான் நம்மளால் அந்த கொஷினுக்கான ஆன்சரை வந்து கரெக்ட் பண்ண முடியும். இல்லைன்னா நம்மளுக்கு ரொம்பவே கஷ்டம்தாங்க. பார்ப்போம், ஓரளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ப்ரிலிம்ஸ் வந்து கிளியர் பண்ணிடுவேன் அப்படின்னு தான் மகா அப்பா சொல்லியிருக்காரு. கண்டிப்பாக ரிசல்ட் வந்த பிறகு உங்கள் கூட நான் வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். நீங்கள் குரூப் டூ எக்ஸாம் எப்படி எழுதுனீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இங் நம்ம லாங்குவேஜில் வந்து பார்த்திங்கன்னா நைன்ட்டி கொஷின் போட்டுட்டோம் அப்படின்னா மேக்ஸில் ஒரு டுவெண்ட்டி, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஜிகே நிறைய கொஷின்ஸ் இந்த முறை வரவே இல்லை. ஒரு ஒன் ஃபார்ட்டி இல்லைன்னா ஒன் ஃபிஃப்டி கட் ஆஃப் வரும்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்க்குறேன். ஏன்னா இந்த முறை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டஃப்பாக தான் இருந்தது கொஷின் பேப்பர். கண்டிப்பாக மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான vlogல பார்க்கலாம். பாய்.